அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் 881 கௌரவ விரிவுரையாளர்கள் தற்காலிகமாக பணியமர்த்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். கௌரவ விரிவுரையாளர்கள் பணிக்கு விண்ணப்பிக்கலாம் என்ற ஒரு அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் 881 கௌரவ விரிவுரையாளர்கள் தற்காலிகமாக பணியமர்த்தப்பட உள்ளதாக அமைச்சர் கோவி செழியன் தற்போது தகவல் தெரிவித்திருக்கிறார். மாணவர்களின் கல்வி சேவையில் எவ்வித பாதிப்பும் இல்லாத வகையில் 2025-26 கல்வியாண்டில் அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் மேலும் 881 கௌரவ விரிவுரையாளர்கள் தற்காலிகமாக தேர்வு செய்ய இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உயர்கல்வியும் மருத்துவமும் இரு கண்களாக போற்றி இந்தியாவிற்கே முன்மாதிரி மாநிலமாக சிறப்பான ஆட்சியை முதலமைச்சர் நடத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். 2025-26 கல்வியாண்டில் ஏழை எளிய மாணவர்களின் உயர்கல்வியினை பெற வேண்டும் என்பதற்காக பாடப்பிரிவுகளில் 15,000த்திற்கும் மேற்பட்ட கூடுதல் இடங்களும் புதிய பாடப்பிரிவுகளும் தோற்றுவிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், இந்த ஏற்கனவே 574 இடங்களுக்கு தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்கள் தேர்வு செய்ய விளம்பரம் வெளியிடப்பட்டு அதில் 516 பேர் தற்காலிகமாக பணியமர்த்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் மீதம் இருக்கக்கூடிய 881 தற்காலிக கௌரவ விரிவுரையாளர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாகவும் அதற்கு இணையதளம் மூலம் இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் எனவும் இறுதி நாள் அக்டோபர் 8ஆம் தேதி எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் 881 கௌரவ விரிவுரையாளர்கள் விரைவில் பணியமர்த்தப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.